இப்பொழுது இங்கே ஒரு இன எதிர்ப்பு அல்லது நிற எதிர்ப்பு என்பது ஆரம்பிக்கப்பட்டு அது தற்பொழுது தீவிரமடைந்து வருகின்றது. அது ஒன்டாரியோவில் பரவி இருக்கின்றது என்பதுதான் ஒரு பெரும் துக்ககரமான செய்தியாக இருக்கின்றது. சட்டவிரோத பணப்பரிமாறல்கள் அல்லது பயங்கரவாதத்திற்கான ஆதரவுகள் என்பன அதிகரித்து வருவதான ஒரு செயற்பாட்டை காண்பதாகவும், இது குறித்த செயற்பாடுகளை நிறுத்துவதற்கான முயற்சிகளுக்கான சட்டங்கள், வரைவுகள் போன்றவற்றை கொண்டு வரப்பட வேண்டும் என்பது குறித்ததான ஒரு அறிவுறுத்தலை அந்த அறிக்கை கோடிட்டு காட்டியிருக்கின்றது. இந்த கடந்த வார இறுதியில் நயாக்ரா ஃபால்ஸ் பகுதியில் இவர்கள் ஒன்று கூடி இந்த இன எதிர் அவர்கள் செகண்ட் சன்ஸ் எனப்படுகின்ற, அதாவது அவர்கள் தேசியத்தை விரும்புபவர்களாக காட்டுகின்றார்கள் அல்லது கனடாவின் தேசியத்தை பேட்ரியோட்டிக், அதாவது தேசியத்தை பின்பற்றுபவர்களாக அல்லது கனடாவின் தேச புதல்வர்களாக தங்களை காட்டி அவர்கள் அந்த அமைப்பை தொடங்கி இருந்தாலும் அவர்கள் அங்கே நிற நிறவெறியை தாராளமாகவே விதைத்து செல்கின்றார்கள். அனைவருமே முக மூடி அணிந்தது அல்லது முகத்தை சுற்றி துணிகளை கட்டியபடி இந்த உடம்பை பெருப்பித்து வைத்திருக்கின்ற அல்லது ஜிம் போன்றவற்றுக்கு செல்கின்ற ஆண்களாகவும் இந்த தாங்கள் அந்த கலைகளில் குறிப்பாக இவர்கள் கூடுகின்ற இடமாக ஜிம் போன்ற இடங்களும், அதே நேரம் இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் எனப்படுகின்ற அந்த கராட்டே போன்ற விவகாரங்களில் பயிற்சிகளையும் எடுத்து ஒரு எதிர்வரும் ஒரு இனப்போருக்கான அல்லது ஒரு சாதி போருக்கான அல்லது ஒரு நிற நிறப்போருக்காக தயார்படுத்துபவர்களாக தங்களை தயார்படுத்தி வருகின்றார்கள். இது நிற எதிர்ப்பு அல்லது அதாவது ஆன்டி ரேசிஸ், இது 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 உண்மையிலேயே ஒரு ரேசிசம். அப்ப அதற்குரிய ஒரு எதிர் நடவடிக்கையில் ஈடுபட வேண்டிய தேவையை இந்த மத்திய இனங்கள் என்பன பெறுகின்றன. கரியானந்த சங்கரி போன்றவர்களை எதிர்ப்பவர்கள் எல்லாம் ஏதோ நேரடியாக பார்க்கும் பொழுது கரியானந்த சங்கரி தவறு இழைத்து விட்டார், அதனால் தான் அவர் தவ தவிர்க்கப்பட வேண்டும் என்கின்ற மாதிரி இருந்தாலும் அவர்கள் மறைமுகமாக அங்கே சொல்ல வருகின்ற விடயம், இது எங்களுக்குரிய நாடு, எங்களுடைய நாட்டின் ஒரு பிரதிநிதித்துவத்தின் தலைமை பதவிக்கு இவ்வாறு ஒருவர் செல்வதை தவிர்க்கப்பட வேண்டும் போன்ற மறைமுக அழுத்தங்கள் பல இருக்கின்றன. தங்களை செகண்ட் சன்ஸ் ஆஃப் கனடா என்று அழைக்கின்றார்கள். தாங்கள் இரண்டாம் தரமாக வந்துவிட்டோம் என்று ஒரு வெள்ளையின குழுமம் அவ்வாறு அழைப்பது என்பது எவ்வளவு ஆபத்தானது என்பதை நாங்கள் அடிக்கோடிட்டு பார்க்க வேண்டும். ஏனென்றால் அது விதைக்கக்கூடிய விஷம் என்பது பலமானது. உணர்ச்சி உணர்ச்சி மூலமாக அது அனைவராலும் உள்வாங்கப்படக்கூடியதாகவும் அல்லது அவர்களுடைய சிந்தனையை மயக்கி ஆம் இவர்கள் கூறுவதில் உண்மை இருக்கின்றது என்கின்ற தன்மையையும் கொண்டு வரக்கூடிய சாத்திய கூறுகள் இருக்கின்றன.
F M நூற்றி ஒன்று தசம் மூன்று அலைவரிசையில் C M R Tamil F M கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நேரம் பத்து மணி முப்பத்தி மூன்று நிமிடமாகி இருக்கிறது. இது நாங்கள் சமூக அரசியல் பரப்புகளில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் மிக முக்கியமான பேசு பொருட்களை இன்னும் ஆழமாக உரையாடுவதற்கான நேரமாக இருக்கிறது. அந்த வகையிலே கனடா அண்மையிலே வெளியிட்டிருக்கக்கூடிய அதனுடைய பாதுகாப்பு ஆஹ் அச்சுறுத்தல்கள் தொடர்பாக, இல்லாவிட்டால் பாதுகாப்பு குறித்த சவால்கள் தொடர்பான அறிக்கை வெளியாக இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு. ஆக அந்த அறிக்கையிலே வெளிப்படையான அஹ், அச்சுறுத்தல்கள், த்ரெட்ஸ் என்று சொல்லப்படுகிற பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை வெளிப்படையாக பேசியிருக்கிறார்கள், இல்லாவிட்டால் குறித்து காட்டியிருக்கிறார்கள். ஆஹ் அதே நேரம் இப்பொழுது கனேடியர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்குமே இருக்கிற ஒரு ஒரு மனநிலை என்னவென்றால், இங்கே வாங்கி நாங்கள் அது சாதனங்களாக இருக்கலாம், இலத்திரனியல் சாத பெரிய பெரிய கார்கள், இவைகளை எல்லாம் வீட்டிற்கு முன்னாலே நிறுத்தி வைப்பதற்கு அச்சப்படுகிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதே போல வெளியிலே ஆஹ் அண்மை காலமாக அதிகமாக நாங்கள் இந்த துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள் குறித்து கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆக இவைகள் எல்லாம் ஒரு விதமான ஆஹ் அசாதாரணமான சூழ்நிலையை மனங்களிலே தோற்றுவித்திருக்கிறது. எந்த இதனுடைய பாதுகாப்பு எந்த ஆஹ் அளவுக்கு போய்கொண்டிருக்கிறது என்பது தொடர்பாக கொஞ்சம் இது குறித்து விரிவாக பேசலாம். நாங்கள் சுரேஷ் தர்மாவை இணைத்துக் கொள்ளப் போகிறோம். வணக்கம் தர்மா.
வணக்கம் பிரியா, வணக்கம் நேயர்களே.
மற்றொரு உரையாடலில் உங்களை இணைத்திருப்பதிலே மகிழ்ச்சி தர்மா. நான் ஏற்கனவே சொன்னது போல கனேடிய அரசாங்கம் இந்த ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கனடாவுக்கான பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் குறித்த பட்டியலை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் இருந்து நமக்கு வெளிப்படையாக தெரிவது என்ன?
நிச்சயமாக இந்த அதாவது சட்டவிரோத பணப்பரிமாறல்கள் அல்லது பயங்கரவாதத்திற்கான ஆதரவுகள் என்பன அதிகரித்து வருவதான ஒரு செயற்பாட்டை காண்பதாகவும், இது குறித்த செயற்பாடுகளை நிறுத்துவதற்கான முயற்சிகளுக்கான சட்டங்கள், வரைவுகள் போன்றவற்றை கொண்டு வரப்பட வேண்டும் என்பது குறித்ததான ஒரு அறிவுறுத்தலை அந்த அறிக்கையை கோடிட்டு காட்டி இருக்கின்றது. அந்த அறிக்கையின் பிரகாரம் இந்த இவ்வாறான செயற்பாடுகள், அதாவது மணி லாண்டரிங் மற்றது அதாவது சப்போர்ட்டிங் டெரரிசம் ஆக்டிவிட்டீஸ் அல்லது அதற்குரிய வழிவகைகளை செய்வது போன்றவை எல்லாம் கனடாவில் அதிகரித்து வருவதற்கான த சந்தர்ப்பங்களை காண்பதாக அல்லது அடையாளப்படுத்துவதாக அது அமைந்திருக்கின்றது. இது குறிப்பாக இந்த வெளிநாட்டு தலையீடுகள் சம்பந்தமான சட்டம் கொண்டு வருகின்ற இந்த சி செவன்டி என்கின்ற சட்டம் கொண்டு வரப்படுகின்ற ஒரு நேரத்தில் இவ்வாறான ஒரு அறிவிப்பும் வந்திருப்பது நிச்சயமாக இரண்டிற்கும் இடையேயான ஒரு பிணைப்பை காட்டி நிற்கின்றது. இதற்காக வெளிநாடுகள் தலையிட முயல்கின்றன, இதற்காக வெளிநாடுகளுக்கான எதிரணியாக இவ்வாறான பண ஊட்டல்கள் செய்யப்படுகின்றன போன்றவை அங்கே அடையாளப்படுத்தப்படுவதாகத்தான் இந்த மைய பொருள் அமைந்திருக்கின்றது.
நிச்சயமாக அதில் குறிப்பிட்டு காட்டி சொல்லி இருக்கக்கூடிய விடயம், காலிஸ்தான் தீவிரவாத அமைப்புக்கு ஆதரவு பணம் கனடாவில இருந்து அனுப்பப்பட்டிருந்ததாக ஒரு குற்றச்சாட்டு அங்கே ஏற்கனவே முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆஹ் அது குறித்துமே அங்கே தொட்டு காட்டியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே போல ஆஹ் உள்நாட்டு அரசாங்கத்திற்கு எதிரான ஒரு விதமான அஹ், இயக்க அமைப்பிலான அஹ், நான் நால்வர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள் கியூபெக்கிலே. ஆகிய அங்கே அதுவும் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆக இந்த இந்த அறிக்கையினை மையமாக வைத்துக்கொண்டு உள்நாட்டிலே இருக்கிற அச்சுறுத்தல்கள் என்று இதையெல்லாம் குறிப்பிட முடியும், இல்லாவிட வெளிநாட்டு அச்சுறுத்தல்களாக நாங்கள் எவற்றையெல்லாம் பார்க்க முடியும் என்று நினைக்கிறீர்கள்?
ஆமா, மிகவும் ஆழமான கேள்வி. அறிக்கையை தெளிவாக படித்திருக்கின்றீர்கள் என்பதும் புரிகின்றது. உண்மையிலேயே இந்த விடயத்தில் எடுத்து பார்க்க வேண்டிய விடயங்களாக நாங்கள் அதனை பிரித்து தரம் பிரித்து பார்ப்பதாக இருந்தால் நீங்கள் கேட்ட கேள்விகள் மூன்று கேள்வி. ஒன்று, உள்நாட்டு விடயங்களில் இது எவ்வாறான பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. இரண்டாவது, வெளிநாட்டு தொடர்புகள் எவ்வாறு இருக்கின்றது. மூன்றாவது கேள்வியாக கேட்டது நான் நம்புகின்றேன், அதாவது வந்து இது எவ்வாறு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றுதான் கேட்டிருந்தீர்கள் என நம்புகின்றேன். முதலாவது கேள்விக்கான விடையாக, ஆமாம், உள்ளூரில் இது நீங்கள் அந்த ஏற்கனவே குறிப்பிட்டிருந்த ஒரு விடயம் போல இந்த நான்கு ஆயுத படையினர் ஒரு தனிநாடு கோருவதற்கான அல்லது பிரிவினைக்கான அல்லது ஒரு போராடுவதற்கான தயார் நிலைக்கு தங்களை தயார்படுத்தி கொண்டிருந்த பொழுது கைது செய்யப்பட்டது போன்ற பல இத்தியாதிகள் இடம்பெற்றாலும் இந்த வெளிநாடுகள் சார்ந்த குழுக்களின் இந்த செயற்பாடுகள் என்பன அதிகரித்திருப்பதாக தன்மை என்பது கண்கூடாகவே காணப்படுகின்றது. அதனைத்தான் நீங்கள் அந்த காலிஸ்தான் என்கின்ற சீக்கிய தீவிரவாதம் தொடர்பான அமைப்புகளின் அந்த செயற்பாடுகள், இங்கே உள்ள செயற்பாடுகள் பற்றி கோடிட்டு காட்டியிருந்தீர்கள். இது குறித்த ஒரு உறவு நிலைக்குள் இந்தியாவும் கனடாவும் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த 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 காலிஸ்தான் என்று நீங்கள் குறிப்பிட்ட விடத்தில் மறுவிடயத்தில் இந்த இவ்வாறான போராட்டங்கள் எழுவதற்கு காரணம் இந்த இப்பொழுது இங்கே ஒரு இன எதிர்ப்பு அல்லது நிற எதிர்ப்பு என்பது ஆரம்பிக்கப்பட்டு அது தற்பொழுது தீவிரமடைந்து வருகின்றது. அது ஒன்றாரியோவில் பரவி இருக்கின்றது என்பதுதான் ஒரு பெரும் துக்ககரமான செய்தியாக இருக்கின்றது. இந்த கடந்த வார இறுதியில் நயாக்ரா ஃபால்ஸ் பகுதியில் இவர்கள் ஒன்று கூடி இந்த இன எதிர் அவர்கள் செகண்ட் சன்ஸ் எனப்படுகின்ற, அதாவது அவர்கள் தேசியத்தை விரும்புபவர்களாக காட்டுகின்றார்கள் அல்லது கனடாவின் தேசியத்தை பேட்ரியோட்டிக், அதாவது தேசியத்தை பின்பற்றுபவர்களாக அல்லது கனடாவின் தேச புதல்வர்களாக தங்களை காட்டி அவர்கள் அந்த அமைப்பை தொடங்கி இருந்தாலும் அவர்கள் அங்கே நிற நிறவரியை தாராளமாகவே விதைத்து செல்கின்றார்கள். அனைவருமே முக மூடி அணிந்தது அல்லது முகத்தை சுற்றி துணிகளை கட்டியபடி ஆஜாகுபகமான, அதாவது வந்து இந்த உடம்பை பெருப்பித்து வைத்திருக்கின்ற அல்லது ஜிம் போன்றவற்றுக்கு செல்கின்ற ஆண்களாகவும் ஆஹ் இந்த தாங்கள் அந்த கலைகளில் குறிப்பாக இவர்கள் கூடுகின்ற இடமாக ஜிம் போன்ற இடங்களும், அதே நேரம் இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் எனப்படுகின்ற அந்த கராட்டே போன்ற விவகாரங்களில் பயிற்சிகளையும் எடுத்து ஒரு எதிர்வரும் ஒரு இனப்போருக்கான அல்லது ஒரு சாதி போருக்கான அல்லது ஒரு நிற நிறப்போருக்காக தயார்படுத்துபவர்களாக தங்களை தயார்படுத்தி வருகின்றார்கள். இது குறித்து இந்த ஆர்சிஎம்பி நிச்சயமாக கவனத்தை செலுத்தி இருக்கின்றது. இது ஒரு ஆபத்தான விடயம் என்னவென்று சொன்னால், இந்த பெரும்பாலான இடங்களிலும் இவ்வாறு இந்த தொழில் வாய்ப்புகள் அல்லது ஒர்க் பெர்மிட் மூலம் வந்து வேலை செய்கின்றவர்கள் வேலை செய்கின்ற இடங்களில் எல்லாம் அவர்களுக்கு எதிரான நிறவெறி கருத்துக்கள் என்பன அதிகமாக வர தொடங்கிவிட்டன. அதிலும் குறிப்பாக நீங்கள் அந்த ஆரம்ப நிகழ்ச்சியில் குறிப்பிட்டது போல இந்த வாகனங்கள், அதாவது வந்து பெறுமதியான வாகனங்களை வைத்திருப்பது அல்லது தொழில்துறையை வைத்திருப்பது, அதை விட இந்த சமுதாயங்களுக்கு உள்ள ஒரு வசதி என்னவென்று சொன்னால், அவர்கள் சமுதாயமாக சேர்ந்து அவர்கள் கனேடியர்கள் என்று தங்களை நினைக்காமல் ஒரு குழுமமாக ஒரு அரசியல்வாதியை கொண்டு வரக்கூடிய தேவை விடயத்தை இலகுவாக செய்து முட முடியும். ஒரு தேர்தலில் போட்டியிடுவதற்காக தேர்தலில் கட்சிக்காக வாக்களிக்கின்ற மக்கள் வேட்பாளரை பார்க்க மாட்டார். ஆனால் அந்த வேட்பாளராக வருபவரை தெரிவு செய்வதை தங்களுடைய அங்கத்தம் மூலம் தெரிவு செய்து பிறகு அந்த உறுப்பினர் கூட தான் ஒரு பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டிய தொகுதிக்குரிய அங்கத்தவராக இல்லாமல் தான் ஏதோ அந்த இன குழுமத்திற்காக தேர்ந்தெடுத்தவர் போன்று தனது அந்த இன குழும விழாக்களில் கலந்து கொள்வதும் அந்த இன குழுமம் தொடர்பான விடயங்களில் அக்கறை கொள்வதும் போன்ற செயற்பாடுகள் அதிகரித்து வருவதால் இது கனடாவிற்குரிய பிரதிநிதித்துவமா அல்லது அந்த சிறு இனங்களால் கைப்பற்றப்படுகின்றதா தங்களுடைய பிரதிநிதித்துவம் போன்ற கேள்விகள் எல்லாம் அவர்களை இவ்வாறான நிலைக்கு மாற்றம் பெற வைக்கின்றன. இருந்தாலும் இது மாற்றம் என்பது நிச்சயமாக ஏற்கக்கூடியதல்ல. ஏனென்று சொன்னால் இது நிற எதிர்ப்பு அல்லது அதாவது ஆன்டி ரேசிஸ், இது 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 உண்மையிலே ஒரு ரேசிசம். அப்ப அதற்குரிய ஒரு எதிர் நடவடிக்கையில் ஈடுபட வேண்டிய தேவையை இந்த மத்திய இனங்கள் என்பன பெறுகின்றன. அவ்வாறான நிலைமையை ஆதரிக்கக்கூடாது. இவ்வாறான நிலைமை என்பது ஏற்கனவே பல மேற்கத்திய மாகாணங்களில் ஆரம்ப காலங்களில் அடையாளப்படுத்தப்பட்டாலும் அவை பிற்காலங்களில் மறைந்து போயிருந்தன. அது தொடர்பான ஒரு கட்சி கூட ரீஃபார்ம் பார்ட்டி என்கின்ற ரீதியில் பிரசன்ட் மேனிங் என்பவர் அந்த கட்சியை தொடங்கியிருந்தால் கூட அது பிறகு பரிணாமம் பெற்று இன்றைய கன்சர்வேட்டிவ் கட்சியாக இருக்கின்ற கட்சியாக அதை மாறியிருந்தது. பியர் பொலிவியர் கூட அந்த ரிஃபார்ம் அலையன்ஸ் போன்ற காட்சிகள் கட்சிகள் ஊடாக பிறகு வந்த கன்சர்வேட்டிவ் கட்சியில் தான் வந்திருந்தார். அவர்களெல்லாம் தங்களுடைய கருத்துக்களை மாற்றி இருந்தார்கள். அந்த அந்த கட்சியில் அவ்வாறான கருத்துக்களை கொண்டிருந்தோர் அவ்வாறான கருத்துக்களை கொண்டிருந்தவர்கள் தான் இப்பொழுது அந்த நீங்கள் குறிப்பாக பார்த்தீர்களானால் கரியானந்த சங்கரி போன்றவர்களை எதிர்ப்பவர்கள் எல்லாம் ஏதோ நேரடியாக பார்க்கும் பொழுது கரியானந்த சங்கரி தவறு இழைத்து விட்டார், அதனால் தான் அவர் தவ தவிர்க்கப்பட வேண்டும் என்கின்ற மாதிரி இருந்தாலும் அவர்கள் மறைமுகமாக அங்கே சொல்ல வருகின்ற விடயம், இது எங்களுக்குரிய நாடு, எங்களுடைய நாட்டின் ஒரு பிரதிநிதித்துவத்தின் தலைமை பதவிக்கு இவ்வாறு ஒருவர் செல்வதை தவிர்க்கப்பட வேண்டும் போன்ற மறைமுக அழுத்தங்கள் பல இருக்கின்றன. இந்த விவகாரத்தில் இவ்வாறு இது இங்கே அடையாளம் காணப்பட்ட இடம் என்பது நயாகரா ஃபால்ஸ், ஹாமில்டன் ஊடாக ஈவன் கேலிடோன் என்கிற கேலிடோன் ஒன்டாரியோவில் கூட அவர்கள் கூடி இவ்வாறான நிகழ்வுகளை நடத்தி இருக்கின்றார்கள். எனவே மன்னிக்கவும், கேலிடோன் இல்லை, கலிடோனியா, கலிடோனியா ஒன்டாரியோ, அங்கே கூட அவர்கள் இவ்வாறான நிகழ்வுகளை செய்திருக்கின்றார்கள். இது டொரண்டோ பெரும்பாகத்தின் தொடுபுள்ளிகள். இவ்வாறான இடங்களில் இவ்வாறான செயற்பாடுகள் அனுமதிக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக இந்த நிற எதிர்ப்பு என்பது மறைமுகமாக தோற்றப்படக்கூடிய சந்தர்ப்பம் மற்ற வெள்ளை இனத்தவர்களுக்கும் ஏற்படக்கூடிய பாதகம் இருக்கின்றது. ஏனென்றால் பல இனக்குழுமங்கள் தங்களுக்கு கிடைத்த வசதிகளை தவறாக பயன்படுத்துகின்றன, அரசியலில் அரசியல்வாதிகளை தவறாக பயன்படுத்துகின்றன. அவ்வாறான நிலைமையெல்லாம் தற்பொழுது அந்த கண்டறியப்பட்ட ஒரு நிலைதான் இந்த அறிக்கைகளும் கூறுகின்றன. அதே போன்று இந்த எதிர்ப்பு அலை உருவாக்குகிறவர்களும் இந்த கூற வருகின்ற விடயமாக இருக்கின்றது. அவர்கள் தங்களை தேசப்பற்றாளர்கள், தேசம் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக தாங்கள் புறப்படுவதாகவும் ஒரு எதிர்கால சண்டைக்கு தங்களை தயார்படுத்துவதாகவும் இருக்கின்றார்கள். இது ஒரு விஷ விதை விதைக்கப்படுகின்றது எங்களுடைய இடத்தில் என்பதை நாங்கள் மிகவும் ஆழமாகவும் அவதானமாகவும் எச்சரிக்கையாகவும் கையாள வேண்டிய நிலையிலும் இந்த நிறவாதம் மற்றும் இனவாதம், அதாவது ஹராஸ்மெண்ட், புலியிங், மற்றது ரேசிசம் என்பன எல்லாம் மீள இந்த அரசால் இவையெல்லாம் எந்த விடயமானவை எல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதெல்லாம் இங்கே குறிப்பிடப்பட வேண்டும் என்று சொன்னால், சாதாரணமாக ஒரு டிம் ஹோட்டலுக்கு சென்றீர்கள் என்றால் அங்கே தென்னாசிய மக்கள் இருப்பதை இவ்வாறான எதிர்ப்பாளர்கள் ஒட்டுமொத்தமாக இவர்கள் தான் வேலை செய்கிறார்கள், எங்களுக்கு வேலை இல்லை போன்ற கருத்தியல்களை எல்லாம் கொண்டு வருவதற்கு இலகுவான புள்ளிகளாக அமைந்து விடக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. இந்த மூன்றாவது விடயமாக இது எவ்வாறான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று நிச்சயமாக கேட்டால், நிச்சயமாக இந்த நாடுகளிடையே ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்த வேண்டிய தேவையை இது அடையாளம் காட்டி நிற்கின்றது. ஏனென்றால் அந்த நாடுகள் கனடாவிற்குள் வந்து தங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் அல்லது கனடா இதற்கான தங்கு தளமாக இருக்கின்றது என்பதை குற்றச்சாட்டுகளை மேற்கொள்கின்றதும் அதற்குரிய வழிவகைகளை இந்த தங்களுக்குரிய உரிமைகள் தங்களுக்கு உரிமைகள் இருக்கின்றது என்று இந்த குழுக்கள் அவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதும் அந்த இரண்டு தரப்புக்கும் இடையே ஒரு சங்கடமான உறவு நிலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றன. அதைத்தான் நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன். இந்தியாவும் கனடாவும் ஒரு புரிந்துணர்வு நிலைக்குள் வந்து இந்த விவகாரத்தில் எவ்வாறு செயற்படுவது என்பது குறித்து நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. எனவே இவ்வாறான மற்ற நாடுகளின் செயற்பாடுகள் கூட இனிவரும் காலங்களில் அறியப்படலாம். ஆனால் இது ஒரு ஆரோக்கியமான விடயம் அல்ல. அதிலும் குறிப்பாக ஒன்றாரியோவில் இவ்வாறு ஒரு தோற்றம் பெறுவதென்றது மிகவும் மிகவும் ஆபத்தான விடயம். என்னவென்றால் ஒன்றாரியோ பல் கலாச்சார கிராமம் என்பதை விட டொரண்டோ பாரிய நகரத்தில் சிறுபான்மை இனத்தினர் தான் அதிகமாக இருக்கின்றார்கள். இங்கே அதாவது வந்து வெள்ளை இனத்தவர்களை விட ஏனையவர்கள் தான் அதிகமாக இருக்கின்றார்கள். அதே போன்ற நிலைதான் அதை ஒட்டியுள்ள நகரங்களிலும் உள்ளது, டொரண்டோ சார்ந்த பல நகரங்களிலும். அவ்வாறான நிலையில் இவ்வாறான ஒரு பிரச்சாரம் என்பது சில வேளைகளில் மற்ற வெள்ளையர்களை கூட சிந்திக்க வைக்கலாம். ஆம், எங்களுக்குரிய பாராளுமன்றம், எங்களுக்குரிய மாநகர சபை, எங்களுக்குரிய நகர சபை எவ்வாறு இவை கையகப்படுத்தப்படுகின்றன, இதன் மூலம் இவர்கள் செய்கின்ற செயற்பாடுகள் என்ன என்பது. ஏனென்றால் இந்த வந்த அறிக்கை கூறுகின்ற விடயம் இந்த சட்டவிரோத செயற்பாடுகளுக்கான தளங்களாக இவை மாற்றப்படுவதும் அரசியல்வாதிகள் அவ்வாறு ஆக்கப்படுவதும் தான் இதற்கான காரணமாக நாங்கள் பார்க்க முடியும். அதனைத்தான் சுருக்கமாக கூற முடியும்.
நிச்சயமாக கனடாவை பொறுத்த வரைக்கும் மற்ற நாட்டவர்கள் கூட இன்றைக்கு கூட ஒரு ஒரு பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவரோடு பேசிக் கொண்டிருந்த போது அவர் சொன்ன விடயம், எங்களுடைய நாட்டை விட பத்து மடங்கு கனடா மேன்மையானது. ஏனென்று கேட்டால் அங்கே இருக்கக்கூடிய சட்டவிரோதமான செயல்களை குறிப்பிட்டு சொல்லி, அப்படி பார்க்க போனா உங்களுடைய நாடு வாழ்வதற்கு பாதுகாப்பான நாடு எப்படி என்று சொல்ல சொல்லுகிறார்கள். ஆக இது பொதுவாக இருக்கக்கூடிய கருத்து தான். இங்க இருக்க இருக்கிற மனித உரிமைக்கு நாங்கள் கொடுக்கிற முக்கியத்துவமும் சரி, எல்லா இன பல்வகைமைக்கும் நாங்கள் கொடுக்கிற முக்கியத்துவமும் சரி, இது சமாதானக்காரர்களினுடைய நாடு அப்படின்றதன் சொல்லுவார்கள். ஆஹ் எப்போதுமே கனடாவும் சண்டைக்கு நிற்பதல்ல. என்ன விடயமாக இருந்தாலும் அதை ஒரு மென்போக்கோடு, ஒரு ஆரோக்கியமான மனநிலையோடு, ஆஹ் அணுகுமுறையோடு அணுகுகிற நாடு. அது அரசியல் தலைவர்களாகவும் இருக்கலாம், மக்களாகவும் இருக்கலாம். இந்த நாடு நமக்கு கற்றுக் கொடுப்பது அதுதான். அதாவது எல்லாருக்குமான நாடாக இதை இதை மாற்றுவதுதான் நம்ம அனைவரினுடைய நோக்கமாக இருக்க வேண்டும் என்பதுதான் இத்தனை காலமும் நாங்கள் உணர்ந்த ஒரு விடயம். ஆனால் அண்மைய நாட்கள்ல நிறைய துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், நிறைய அச்சுறுத்துகிற பாதாள உலக குழுக்களினுடைய அஹ் செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அது மக்கள் மத்தியிலே வெளி வெளிநாட்டு அச்சுறுத்தல்களை காட்டிலும் ஒரு மிகுந்த பெருமளவான அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கிறது. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இதை அரசாங்கம் எப்படி கையாளும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
நிச்சயமாக இப்பொழுது இந்த மார்க்கம் நகரில் நடைபெற்ற சம்பவங்களாக இருக்கட்டும் அல்லது பிரம்டன் நகரில் இடம்பெற்ற சம்பவங்களாக இருக்கட்டும், பாரதூரமான விளைவுகளையும் மனித உயிர்களை பலி கொண்டனவாகவும் இருக்கின்றன. வீடு நுழைந்து திருட முயன்ற பொழுதோ அல்லது வேறு பிணக்குகளுக்கான துப்பாக்கிச் சூடுகளை மேற்கொள்வதோ அல்லது பன்னிரண்டு வயதுடைய ஒரு சிறுவன் அந்த தான் ஒரு அந்த துப்பாக்கி சூட்டு சூத்திரதாரி ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவத்தின் சூத்திரதாரியாக கைது செய்யப்படுவதோ ஆரோக்கியமான நிலைகள் அல்ல. அதை விட இந்த பின்புல த தன்மைகளை கொண்ட ப அந்த அதாவது வந்து பாதாள உலக சம்பவங்கள் என்று நீங்கள் கூறுவதை சில வேளைகளில் சமூகம் சார்ந்த அல்லது சமயம் சார்ந்த செயற்பாடுகள் என்று கூட கூறலாம். அவ்வாறானவர்களின் செயற்பாடுகள் கூட அந்த பணப்பறிப்பு மற்றும் பணம் கொடுக்காவிட்டால் அவர்களை மிரட்டுவது போன்ற செயற்பாடுகள் அல்லது அவர்கள் வீடு புகுந்து அவர்களுக்கு சேதம் விளைவிப்பது அல்லது அவர்களுடைய வாகனங்கள் அல்லது கடைகளுக்கு சேதம் விளைவிப்பது போன்றவற்றையெல்லாம் இந்த செய்கின்ற செயற்பாடுகள் என்பவற்றை காரணம் காட்டித்தான் பேட்ரிக் பிரவுன் அவர்களும் பீல் பிராந்திய போலீஸ் அதிபர் நிசாந்த் துரைப்பா அவர்களும் கூட பிரதமர் மார்க் கார்னி அவர்களையும் கரி ஆனந்த் சங்கரி அவர்களையும் சந்தித்து இந்த பிஷ்னோ பிஷ்னோ என்கின்ற ஒரு மத சார்ப சார்பான இந்திய ஒரு பாதாள உல உலக குழு, அதன் தலைவரான லோரன் பிஷ்னோ சிறையில் இருக்கின்றார். இருந்த பொழுதிலும் அவரது அங்கத்தவர்களால் அந்த இந்திய சமூகத்திற்கான பாதிப்புகள் இருக்கின்றன போன்ற விடயங்களை எல்லாம் முன்கொண்டு வந்தார்கள். அது ஒரு உதாரணமாகத்தான் இங்கே பார்க்கப்பட வேண்டும். அவ்வாறான பல ச விடயங்கள் மேலதிகமாக நிறைப்படுத்தப்பட வேண்டிய மற்றும் சமூகத்தின் கவனத்திற்கு கொண்டு வர வேண்டிய தேவைகள் இருக்கின்றன. அவையெல்லாம் செய்யப்படும் பொழுது நிச்சயமாக இந்த நீங்கள் குறிப்பிட்ட தன்மை என்பது இல்லாத போய்விடும். இது சகலருக்கும் உரிய நாடு. அதாவது வந்து கனேடியர்கள் என்ற ரீதியில் கனேடியர்கள் தங்களுடைய நாட்டிற்கான மரியாதையை கொடுக்கின்றார்கள், அவர்கள் நாட்டிற்கான நம்பிக்கையுடன் நடக்கின்றார்கள் போன்ற விடயங்களை நிரூபிக்க வேண்டிய சந்தர்ப்பத்தில் ஒரு அதாவது வந்து இந்த நிறம் சார்ந்த சமூகங்கள் தற்பொழுது இருக்கின்றன. ஏனென்றால் அவர்கள் வந்து இரண்டாம் தர அதாவது வந்து நிலையில் தங்களுடைய குடியுரிமையை வைத்திருக்கவில்லை அல்லது தங்களுடைய குடியுரிமையை வசதிகளை பெறுவதற்கும் கடவுச்சீட்டை பெறுவதற்குமாக வைத்திருக்கவில்லை என்பதை நிரூபிக்க வேண்டியது. ஏனென்றால் இப்பொழுது இந்த இவ்வாறான நிற எதிர்ப்பு பிரச்சாரத்தில் ஈடுபடுபவர்கள் தங்களை செகண்ட் சன்ஸ் ஆஃப் கனடா என்று அழைக்கின்றார்கள். தாங்கள் இரண்டாம் தரமாக வந்துவிட்டோம் என்று ஒரு வெள்ளையின குழுமம் அவ்வாறு அழைப்பது என்பது எவ்வளவு ஆபத்தானது என்பதை நாங்கள் அடிக்கோடிட்டு பார்க்க வேண்டும். ஏனென்றால் அது விதைக்கக்கூடிய விஷம் என்பது பலமானது. உணர்ச்சி உணர்ச்சி மூலமாக அது அனைவராலும் உள்வாங்கப்படக்கூடியதாகவும் அல்லது அவர்களுடைய சிந்தனையை மயக்கி ஆம் இவர்கள் கூறுவதில் உண்மை இருக்கின்றது என்கின்ற தன்மையையும் கொண்டு வரக்கூடிய சாத்திய கூறுகள் இருக்கின்றன. எனவே அவை கொடுத்த குறித்த செயற்பாடுகளில் அவதானமாக இவ்வாறான நிறம் சார்ந்த இனங்கள் செயற்பட வேண்டும். அவர்கள் தாங்கள் கனேடியர்கள், தாங்கள் கனேடிய பிரஜைகளாக தாங்கள் தேசப்பற்றோடு இருக்கின்றோம் என்பதை நிரூபிப்பதற்கான செயற்பாடுகளை முன்னோக்கி நகர்த்துவது என்பது இவ்வாறானவர்களின் வருகையை தடுக்க உதவும்.
நிச்சயமாக. ஆக பொறுத்திருந்து பார்ப்போம். மக்களுக்கு ஒரு விதமான அதிருப்தி இருக்கிறது. இந்த மாதிரி முக்கியமான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள்ல தொடர்புடையவர்கள் இன்னுமே சுதந்திரமாக வெளியிலே நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்ற அண்மையிலே அந்த மாக்கம் துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக கூட அவர்களுடைய குடும்பத்தினர் அந்த அதிருப்தியை பதிவு செய்திருந்தார்கள். ஆக நீதித்துறை இன்னுமே இதுல இறுக்கமாக இருக்க வேண்டும். பாதுகாப்புத்துறை மக்களினுடைய பாதுகாப்பை இன்னும் உறுதிப்படுத்த வேண்டும். ஆஹ் இது தேர்தல் காலங்களிலும் வெகுவாக விமர்சிக்கப்பட்டது. ஏனென்றால் மக்களுடைய பாதுகாப்பு மிகுந்த சவால் நிலையிலே இருக்கிறதை அவர்கள் உணர்ந்து அதை வெளிப்படுத்தி இருந்தார்கள். ஒரு கார் வச்சிருந்தா அந்த கார் வந்து காணாமல் போய்விடும். அதற்கு என்னதான் முறைப்பாடுகள் செய்தாலும் அதை யார் எடுத்தார்கள், மறுபடியும் அது கிடைப்பது என்பது குதிரை கொம்பு போன்ற ஒன்றாக ஆகிவிடும். ஆக இப்படி சின்ன சின்ன சட்டவிரோத செயல்கள் முதற்கொண்டு பெரிய பெரிய சட்டவிரோத செயல்கள், இந்த போதைப் பொருள் கடத்தல் வழக்குகள், எல்லை பாதுகாப்பு பிரச்சனைகள் என்று ஏராளமான பாதுகாப்பு சவால்களை சந்தித்து வருகின்ற இந்த காலப்பகுதியில் இந்த அறிக்கை என்பது உண்மையிலுமே காலத்துக்கு தேவையான ஒன்று. அதை கருத்திலே கொண்டு அரசாங்கம் உள்நாட்டு அச்சுறுத்தல், பாதுகாப்பு அச்சுறுத்தல்களையும் வெளிநாட்டு பாதுகாப்பு அச்சுறுத்தல்களையும் சரியான விகிதத்திலே கையாளும் என்று நம்புகிறோம். மிக்க நன்றி சுரேஷ் தர்மா இந்த உரையாடலில் இணைந்தமைக்காக.
நன்றி பிரியா, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.